ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையிலே சிம்மம். வரிசையாக நம்ம 12 ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் சிம்ம ராசி. இந்த கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எப்போவுமே ராசிக்குத்தானே தவிர லக்னத்திற்கு கிடையாது. மகம், பூரம் மற்றும் உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கிய சிம்ம ராசிக்கு தான். சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி. தான் என்கின்ற எண்ணம் மிகுதியான தன்னம்பிக்கை நிரம்பிய சூரியனுடைய ஆட்சி மூலத்திரிகோண வீடு. தன்னை சுற்றியே உலகம் இயங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக உள்ளவங்க சிம்மராசிக்காரங்க. சிம்ம லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு இதே குணங்கள் தான். தனக்கு அப்புறம்தான் உலகம், தான் இல்லைன்னா உலகம் இல்லை அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு மிகுதியாகவே இருக்கக்கூடியது. இந்த வீட்டிற்கு இதுவரை 9ஆம் இடம்ங்கிற பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் மே 1ஆம் தேதி பெயர்ச்சியாகி 10வது வீட்டுக்கு வரார். பொதுவாக 10இல் குரு இருப்பது சிறப்பல்ல அப்படிங்கிறது நம்ம மூல நூல்கள் சொன்னாலும் கூட சிம்மராசிக்காரர்களுக்கு குரு நட்பு கிரகம், அதிநட்பு, மித்திரர் அப்படின்னு சொல்லலாம். இதில் நிலைத்த வீட்டில் குரு 10ஆம் இடத்தில் அமர்றது இன்னொரு சிறப்பு. இதில் எந்த வகையான சிறப்புகள் இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்துல குரு நிலைத்திருக்கும் போது இதுவரை நிரந்தரமற்ற தன்மையில் இருந்த வேலை வாய்ப்புகள் நிரந்தரமாகும். பழைய வேலையை விட்டுவிட்டு புதிய வேலைக்கு மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். தொழிலில் மாற்றங்கள் ஏற்படுவது, உத்தியோக மாற்றம் ஏற்படுவது, உத்தியோக உயர்வு ஏற்படுவதுங்கிற மாதிரியான பலன்கள் ஏற்படும். ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிற வேலையில் ஒரு திருப்தியற்ற மனோநிலை இன்னொரு வேலைக்கு மாறலாம், புதுசாக ஏதாவது ஒன்றுக்குங்கிற மாதிரியான முயற்சிகளை இந்த மே மாதத்துக்கு பிறகு சிம்மராசிக்காரர்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக குரு மாதிரியான சுபக்கோள்களுக்குடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அவங்க இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்தின் மூலமாகவே அதிக நன்மைகளை தரக்கூடியவர்கள். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு குரு பகவான் 2ஆம் இடம் என்கின்ற தனஸ்தானம், 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானம், 6ஆம் இடம் என்கின்ற ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்குறார். இதில் தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சிம்மராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக இதுவரை 2ஆம் இடத்திலிருந்து குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கிற கேது குருவின் பார்வையினால் மட்டுப்படுவார். ஸோ பண வரவு செலவு நல்லாயிருக்கும். சொல்வாக்கை காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் ஏற்படும். குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். தனவரவு சீராக இருக்கும். தடை தாமதங்கள் விலகும்.
ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார் கோச்சாரத்தில் உங்களுக்கு. அதை குரு பார்க்குறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே அந்த தடை தாமதங்களை நிவர்த்தி செய்து நீண்ட காலம் இழுபறியில் இருந்து வந்த நிலுவைத் தொகைகள்லாம் உங்கள் கைக்கு வரும். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பணி உயர்வு, பணியினால் கிடைக்கக்கூடிய சலுகைகள் எல்லாமே உடனடியாக கிடைக்கப்பெறும். நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை எல்லாமே வந்து வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு மன மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களை ஏற்படுத்தி மகிழும் வாய்ப்புகள் உண்டாகும். நான்காம் இடத்தை குரு பார்க்குறார். சுகஸ்தானம், உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம். இந்த இடத்தை குரு பார்க்கறதுனால புதிய வண்டி, வாகனம், வீடு கட்டும் வாய்ப்புகள், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவற்றை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். புதிய இடங்களில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். வீட்டில் ரெனிவேஷன் ஒர்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பெயிண்டிங் பண்ணுறது, எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் கட்டிக்கிறது, மேலே மாடி எழுப்புறது, இந்த மாதிரியான எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தாயாரின் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். உங்கள் நலன் திருப்திகரமாக இருக்கும். நீண்ட காலம் உடல் உபாதைகளால் அவதிப்பட்டுக்கிட்டு வந்தவங்களுக்கு அந்த உடல் உபாதைகள் நீங்கி நல்ல மகிழ்ச்சி பெருகும். முதலீடுகள் நல்ல விதத்தில் லாபம் தரும் வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் பண்ணுற முதலீடுகளால் உங்களுக்கு லாபமும் முன்னேற்றமும் பொருளாதார வெற்றியும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் ஏற்படும் அமைப்பு இதில் கொஞ்சம் மிகுதியாகவே இருக்கும். நான்காம் இடம் சார்ந்த வளர்ச்சி முன்னேற்றங்களை கண்டிப்பாக பெறுவீர்கள். பதவி உயர்வை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு பதவி பட்டம் கிடைக்கப்பெறும். அரசியல் ஆதாயம் கிடைக்கும். அரசு பணியில் வளர்ச்சி இருக்கும். அதை விட முக்கியமாக கல்வி கற்கும் வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் நல்ல நாட்டமும் முன்னேற்றமும் சிம்மராசி குழந்தைகளுக்கு ஏற்படும் வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட தூர பிரயாணத்தின் மூலமான ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்கிறதுக்கான அமைப்பு, நகை, வைரம் போன்ற மதிப்புமிக்க ஆபரணங்களை சேர்ப்பதற்கான யோகிதைகளும் இதில் ஏற்படும். சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஜீவனஸ்தானத்தில் இருந்தபடிங்கிற போது வேலை செய்யும் இடத்திலிருந்து வந்த கசப்பான மனோநிலைகள் நிவர்த்தியாகி ஒரு சுமூகமான நல்ல விதமாக வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மன நிம்மதி நிலைத்த பலன்களாக கிடைக்கப்பெறும். இதோடு சேர்த்து குரு பகவான் ஆறாம் இடங்கிற சத்ரு ருண ரோகஸ்தானத்தையும் பார்க்குறார். இந்த இடத்த குரு பார்க்கறதன் மூலமாக நோய்கள் தீர்வதற்கான வாய்ப்பு, வம்பு வழக்குகள் குறைவதற்கான வாய்ப்பு, கடன்கள் மாறுதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பழைய கடன்கள் கழிந்து புதிய கடன்கள் ஏற்படுவதற்கான யோகிதைகள், அவை சுப கடன்களாக, நல்ல கடன்களாக, வேலைக்கான முயற்சிக்கான கடன்களாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டாகும். கோர்ட்டு கேஸு நீண்ட காலம் இழுபறியிலிருந்து வந்த உங்களுக்கு எதிரான சில விஷயங்கள் இப்போது உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நோய் நொடி கட்டுக்குள் இருக்கும். உடலில் என்ன பிரச்சனை என்பதை அறிய முடியாமல் இருந்து வந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது சரியான வைத்திய சாஸ்திரங்கள் கிடைக்கப்பெறும். தேவையில்லாத மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள் அகலும்.
பொருளாதார ரீதியாக ஒரு உந்து சக்தியாக இருப்பது, பதவி உயர்வின் மூலமாக லாபம் கிடைக்கப் பெறுவது, பணம் கிடைக்கப் பெறுவதுங்கிற மாதிரியான வாய்ப்புகளையும் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கும்போது வலுப்படுத்துவார். பொதுவாக 2ல் இருக்கிற கேதுவினால் வர்ற இடைஞ்சல், 7ல் இருக்கிற சனியினால் வரக்கூடிய கெண்ட சனியான பாதிப்பு, இவைகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் ஓரளவு உங்களுக்கு சாதகமான அமைப்பாக இருக்கும். பொதுவாக கோச்சார பலன்களை பற்றி நான் வழக்கமாக சொல்கிறது தான், ரொம்ப மிகைப்படுத்தி அதை கணக்கில் எடுத்துக்காதீங்க. சாதகமான தசாபுத்திகளே உங்கள் வாழ்வியலை நடத்தி செல்லும். உங்கள் லக்னம், நீங்கள் பிறந்த ராசி, அந்த ராசியின் அடிப்படையில் நடக்கிற தசா புத்தி, இவைகளே பெரும்பாலான பலன்களை தீர்மானித்து விடும் தன்மை கொண்டவை. இந்த கோச்சாரங்கிறதெல்லாம் சும்மா ஒரு பேருக்கு தான், ஒரு 10% வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தான் நம்ம ரொம்ப மிகைப்படுத்தி யோசிக்கிறோம். அதனால் குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ எல்லாமே ஒரு லிமிட்டேஷன் தான். அந்த எல்லையை தாண்டி அவர்களால் பெரிதாக செயல்பட்டு விட முடியாது. ஒரு சினிமாவுக்கு போகிறோம், 3 மணி நேரம் தேட்டரில் உட்காந்துருக்கோம், மகிழ்ச்சியோ சோகமோ அந்த 3 மணி நேரத்தில் நடக்குது. வெளியில் வந்த பிறகு நம்ம நிஜ வாழ்க்கைக்கு திரும்பி வந்துடுவோம். இந்த 3 மணி நேரமே வாழ்க்கையை நினச்சி ஓட்டிட முடியாது. புரியுதா உங்களுக்கு? கோச்சாரங்கிறது அந்த ரேஞ்சுக்கு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை தானே தவிர ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட விஷயங்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டோடு சூரியனை நமஸ்காரம் செய்வது, சிவன் விஷ்ணு போன்ற மூல தெய்வங்களை வணங்கி வருவது சிம்மராசிக்காரர்களுக்கு எப்போதும் சிறப்பு மேல் சிறப்பு சேர்க்கும் என்று கூறி நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் மார்ச் 31ஆம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கான முன்பதிவினை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.